என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கை வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். அப்பன் உனக்கு எச்சரிக்கை பதிவினை தருகிறேன் என்றால் ஏதோ ஒரு ஆபத்து உன்னை நெருங்கிக் கொண்டிருப்பதை இந்த கருப்பன் உணர்ந்து கொண்டேன். அதனால் உன்னை எச்சரிக்கையாக இருக்கச் சொல்வதற்காக உன் அப்பன் வந்திருக்கிறேன் என்று அர்த்தம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு மிக பெரியதொரு விஷயத்தை இன்று இந்த அப்பன் உனக்கு சொல்லி உன்னை எச்சரிக்கையாக இருக்கச் சொல்லப் போகின்றேன். நீ முழுமையாக இந்த அப்பன் வாக்கினை கேட்டு கருப்பன் இன்று இந்த வாக்கினை தர வந்ததற்கான காரணத்தினை நீ தெளிவாக தெரிந்து கொள். என் குழந்தையே, அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த கருப்பன் எந்த வாக்கினையும் கொடுத்து விடுவதில்லை. நாளை உன்னுடைய இல்லத்திற்கு ஒருவர் வரப்போகின்றார். அவர் ஒரு ஆண். அவர் உன் இல்லத்திற்குள் வரும் பொழுது மிகுந்த கெட்ட எண்ணத்தோடு தான் வரப்போகின்றார். ஆனால் அந்த கெட்ட எண்ணத்தை மாற்றக்கூடிய திறமை உனக்கு இருக்கின்றது. அதைத்தான் நீ செய்ய வேண்டும் என்று உனக்கு முன்கூட்டியே இந்த கருப்பன் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாக நிறைய பேர் இல்லத்திற்கு வந்து செல்வார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கதை பேசுவதற்கு வருவார்கள். அதுபோன்றுதான் அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற ஒரு ஆண் உன் இல்லத்திற்கு அடிக்கடி வந்து செல்லக்கூடியவர். நாளை அவரின் நோக்கம் சரியானது அல்ல. நாளை என்றல்ல, இதற்கு முன்பும் அவரின் நோக்கம் சரியானது அல்ல. உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களை வேவு பார்ப்பதற்கு வந்தது போலத்தான் தினமும் வந்து சென்று கொண்டிருக்கின்றார். நாளை அவரினுடைய எண்ணம் மிகவும் தவறான எண்ணமாக இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் பேசுகின்ற கதைகளை எல்லாம் அவர் தன்னுடைய கைபேசியில் பதிந்து வைக்க நினைக்கின்றார். அதை இன்னொருவருக்கு காட்டுவதற்காக அவர் முயற்சிகளை செய்கின்றார். இன்னொருவரை பற்றி பேசினால் அதை அப்படியே பதிந்து அவர்களிடத்தில் கொண்டு காட்ட அவர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, இவர் இப்படி செய்வதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவது இல்லை. அதனால் உனக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் இது போன்று செய்வது மிகவும் தவறான காரியமல்லவா? என் குழந்தையே, அதுவும் உன்னிடத்தில் இது போன்று இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இந்த கருப்பன் அதனை தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்ட வேண்டுமல்லவா?
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை நடத்துகின்ற ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில மனிதர்களினுடைய சூழ்ச்சியான புத்திகள்தான் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுதலுக்கு ஆளாக்கி விடுகின்றது. என் பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று உன் கருப்பன் நான் சொல்லிவிட்டேன். உன்னை பற்றிய விஷயங்கள், உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பேசுகின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் வெளியில் சொல்ல அவர் துடிக்கின்றார். என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இவர்களுக்கு இருக்கின்ற ஆர்வத்தை விட இவர்களிடத்தில் இந்த கதை கேட்பவர்களுக்கு இன்னமும் ஆர்வம் அதிகம். ஏனென்றால் தன் வீட்டில் அங்கே எல்லாம் சரியாக இருப்பது போல அடுத்தவன் இல்லத்தில் நடப்பதை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கு தன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், அதையெல்லாம் மறந்துவிட்டு அடுத்தவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்று நோட்டமிடுகின்ற இவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒரு தக்க தண்டனையை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பன் சர்வசாதாரணமாக இவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்து விட முடியும். ஆனால் அப்படி செய்யாமல் உன்னிடத்தில் இதை நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு நிச்சயமாக காரணம் இருக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, நீ எப்பேற்பட்ட மனிதர்களோடு பழகி கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பழக்கம் எப்பேற்பட்டவர்களோடு இருக்கின்றது, இவர்களோடு நீயும் பேசுவதற்கு மனதிற்குள் எந்த தயக்கமும் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் சொல்லி தீர்த்து விடுகின்றாய். உனக்கு ஆறுதலுக்கு ஒருவர் கிடைத்து விட்டது போல. ஆனால் அவர்கள் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள வரவில்லை. அதை தெரிந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடையத்தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் இங்கு யாருமே யார் வாழ்க்கையிலும் நடக்கின்ற விஷயங்களை அவர்கள் கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்றோ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றோ கேட்பது கிடையாது. அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கின்றது, இதை நாம் எத்தனை நாள் கதையாக பேசலாம் என்பதற்காகத்தான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்ற இந்த சூழ்நிலையில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் இல்லத்திற்குள் வரும் பொழுது இவர்களின் மனதில் ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும், எந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு அதன்படி இவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் உள்ளே நுழைவார்கள். என் பிள்ளையே, இவர்கள் என்றல்ல, யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு ஒருவர் இல்லத்திற்குள் நுழையும் பொழுது யார் வந்தாலும் முதலில் அவர்களுக்கு குடிக்க தண்ணீரை கொடுக்க வேண்டும். இந்த தண்ணீர் அவர்களுக்குள்ளே செல்லும் பொழுது அது அவர்களின் மனதை அப்படியே அமைதிப்படுத்தும். கெட்ட எண்ணங்களை கொண்டு சுமந்து உள்ளே வந்தாலும் அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அப்படியே கரைந்து போகும். தான் செய்ய நினைத்த விஷயத்தை செய்யாமல் அவர்கள் விட்டு விடுவார்கள். இப்பேற்பட்ட செயல்களை இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ இந்த கருப்பன் சொன்னது போல இவர்களிடத்திலிருந்து நிச்சயமாக தப்பித்து கொள்வதற்கு, இவர்கள் மனநிலையை மாற்றுவதற்கு ஒரே வழி இது ஒன்றுதான். அதனால் என் குழந்தை, உன் அப்பன் நான் சொன்னது போல இவர்களுக்கு யார் வந்தாலும் சரி, முதலில் அவர்களுக்கு தண்ணீரை பருக கொடு. நிச்சயமாக அவர்கள் வருகின்ற மனநிலையிலிருந்து நல்ல மாற்றங்கள் வந்துவிடும். தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் இவர்கள் மனதிற்குள் இருந்து அப்படியே நீங்கிவிடும். தண்ணீரை கொடுக்கும் பொழுது அதை குடிக்கின்ற அவர்களின் மனது அப்படியே ஆசுவாசப்படும். அவர்கள் எதை கங்கணம் கட்டிக்கொண்டு மனம் நிறைய தூக்கி சுமந்து கொண்டு வந்தார்களோ அது அப்படியே இறங்கிவிடும். என் பிள்ளையே, இவர்கள் என்றல்ல, உன் இல்லத்திற்கு யார் வந்தாலும், எதிரி வந்தாலும் சரி, நண்பன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் முதலில் அவர்களுக்கு பருக நீரை கொடுத்து அவர்களின் மனதினை நீ சாந்தப்படுத்து. அதன் பிறகுதான் அவர்களோடு பேசத் தொடங்க வேண்டும். தான் செய்ய வந்தது என்னவென்பதனையே மறந்து விடுவார்கள். கெடுதல் செய்ய வந்திருந்தால் அதை மறந்து விடுவார்கள் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளையே, கருப்பன் என்ன சொன்னேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருந்தால் நீ நாளைய விடியலில் உன் இல்லத்திற்கு வருகின்றவருக்கு நிச்சயமாக பருக நீர் கொடுக்க வேண்டும். எல்லா விதமான கஷ்டங்களையும் பார்த்தாயிற்று, எல்லா விதமான சோதனைகளையும் கடந்தாயிற்று. தன்னுடன் இருந்து கொண்டே தனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களை எல்லாம் அடையாளம் காண்பது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. அதையும் தாண்டி ஒருவரை அடையாளம் காண வேண்டும் என்றால் என் பிள்ளையே, இதுபோல தெய்வம் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்தால் மட்டும்தான் அது நடக்கும். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு எத்தனையோ தீய சக்திகளை உன் வாழ்க்கையில் இருந்து நான் விரட்டி அடித்திருக்கின்றேன். எத்தனையோ கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை உன் அருகில் வரவிடாமல் நான் தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். அதையும் மீறி இந்த ஒரு மனிதர் உன்னை தேடி வருகிறார் என்றால் அதற்கு காரணம் நீ அவர்களுக்கு கொடுத்த இடம். இந்த கருப்பன் அவர்களை தடுத்து நிறுத்தினால் நீ மனம் வேதனைப்படுகின்றாய். தினமும் வருகின்றவர்கள் இன்று நம் இல்லத்திற்கு வரவில்லையே என்று அவர்களை தேடுகின்றாய். என் பிள்ளையே, இதுபோன்று நீ தேடுகின்ற ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கைக்கு எதிராக வந்து நின்று கொண்டிருக்கின்றது. இவர்களின் மனநிலையை மாற்றி இவர்களின் எண்ணங்களை எல்லாம் வேறு திசையில் திருப்பிவிட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு ரகசியங்களையும் இவர்கள் தெரிந்து கொள்ளாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். கதை பேச வேண்டும் என்பதற்காக வீட்டினுள் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் வெளியிலிருந்து வருபவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்காதே.
இன்றிருக்கின்ற நிறைய பேர் இந்த தவறைத்தான் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளை, நீ இந்த தவறை ஒரு நாளும் செய்து விடாதே. அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளை, உனக்கு எடுத்துச் சொல்ல உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் உன் மீது பழி சொல்கின்ற நிலையில் நீ இருந்து விடாதே. என் பிள்ளை, நீ நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நேரம் இந்த மனிதர்களினுடைய சூழ்ச்சியானது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தேறிவிடக்கூடாது. அவர்கள் நினைத்ததை சாதித்து விடக்கூடாது. எப்பொழுதும் கவனமாக இருந்து கொண்டு யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நீ சரியாக பத்திரமாக பார்த்துக்கொள். இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.